ஸ்ரீ சங்கரா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் தமிழ்துறையால் நடத்தப்படும் அறுபதாவது அறிவன் வட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். திரு திருக்குறள் உரையரங்கம் என்னும் பொறுமையிலான இன்றைய நிகழ்விற்கு நெறியாளராக வருகை தந்திருக்கும் தமிழ்துறை உதவி பேராசிரியர் முனைவர் து பத்மபிரியா அம்மா அவர்களையும் அன்புடன் வரவேற்கிறோம். நிகழ்வில் நான் ரசித்த வள்ளுவம் என்னும் தலைப்பில் இளங்கலை ஆங்கில முதலாம் ஆண்டு சே சுபாஷினி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். திருக்குறளின் மேலாண்மை சிந்தனைகள் என்ற தலைப்பில் இளங்கலை தமிழ் முதலாம் ஆண்டு மாணவி ப நர்மதா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். உழுதுண்டு வாழ்வோர் என்ற தலைப்பில் இளங்கலை ஆங்கில இரண்டாம் ஆண்டு மாணவி கா சுவாதி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அன்பு மரணம் என்னும் தலைப்பில் இளங்கலை இயற்பியல் இரண்டாம் ஆண்டு மாணவி ப மகாலட்சுமி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். நான் ரசித்த வள்ளுவம் இளங்கலை இயற்பியல் இரண்டாம் ஆண்டு மாணவி கே ரோகிணி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். நான் ரசித்த வள்ளுவம் என்னும் தலைப்பில் இளங்கலை தமிழ் மூன்றாம் ஆண்டு மாணவி க ஷர்மிளா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். நன்றியுரை கூற வந்திருக்கும் தா பிரீதாஜதி அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். நன்றி.
மைக் இது பண்ண முடியலைங்களா?
இப்படி வாங்க, வீடியோகிராஃபர் கவர் ஆகும். இப்படி வாங்க.
கரெக்டாங்க. தமிழுக்கும் அமுதென்று பேர், இன்ப தமிழ் இன்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர் என்று தமிழால் அனைவரையும் வணங்கி வரவேற்கின்றேன். இப்பொழுது நான் பேச வந்துள்ள தலைப்பு திருக்குறள். அதாவது எல்லாருக்குமே திருக்குறளை பத்தி நல்லா தெரியும். நம்மளுடைய தொன்மையான மொழி பக்தி மொழி அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அது திருக்குறள் மட்டும்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுமையா பொதுவா மத சார்பற்ற நூல் இந்த உலகத்துல ஒண்ணு இருக்கு அப்படின்னா அது வந்து திருக்குறள் மட்டும்தான். ஏன்னா எதுக்காக அப்படி சொல்றாங்க அப்படின்னா அதுல எல்லா அறக்கருத்துகளும் வாழ்வியலுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் அதுல இருக்கு அப்படின்றதுக்காக தான் திருக்குறளை அறநூல், தெய்வ நூல் அப்படின்னு சொல்லி நம்ம உலக பொதுமறை அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்தருடைய பெருமைக்காக தான் அந்த திருக்குறளை நூத்தி இருபது மொழிகள்ல மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு திருக்குறள் அப்படின்றது நம்ம வாழ்க்கைக்கு கிடைத்த நமக்கு ஒரு வரம்.
அந்த திருக்குறளை நாம அதுல இருக்க கருத்துக்களை படி நாம தினமும் நாம அதை நம்ம தொடர்ந்து அதை வழிகாட்டியா நாம எடுத்துக்கிட்டு நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா நிச்சயம் இந்த உலகத்துல நல்லபடியா வாழலாம் அப்படின்றது திருவள்ளுவருடைய கருத்து. அதற்காக தான் அவரு மக்கள் நல்ல வண்ணம் இந்த உலகில் வாழணும் அப்படின்ற ஒரு கருத்தை வந்து மையப்படுத்தி தான் இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு சிறந்த ஒரு நூலை நம்ம நம்ம நாட்டுக்கு கொடுத்திருக்காரு, மக்களுக்கு கொடுத்திருக்காரு. ஆயிரத்தி எட்நூறுல இருந்தே அறிஞர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா நாற்பத்தி மூணு பேர் நாற்பத்தி மூணு மொழிகள்ல மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு நாம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. நம்ம கிட்ட நல்ல விஷயங்கள் நல்ல வார்த்தைகள் இருக்க சொல்ல நாம ஏன் வந்து தீய வார்த்தைகளை தப்பான வார்த்தைகளை நம்ம வந்து உபயோகப்படுத்தணும்? அதுக்குதான் வள்ளுவர் சொல்றாரு, எப்பவுமே எல்லார்கிட்டயும் அன்பா இரு சொல்லுது சொல்லிருக்கால, என்ன அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் அப்படின்னு சொல்ல. அந்த அன்பை தவிர இந்த உலகத்துல வேற எதுவும் இல்லை. அன்பால் நாம எதையும் சாதிக்க முடியும், எப்படிப்பட்டவனையும் நாம அன்பால் திருத்த முடியும் அப்படின்னு நிறைய கருத்துக்கள், வாழ்க்கைக்கு தேவையான எல்லா கருத்துக்களும் சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட திருக்குறளை நல்ல விஷயங்களை நாம எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம ஒரு செயலை கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்கும் ஒரு குறள் இருக்கு. இப்ப ஒரு செயலை ஒருத்தர்கிட்ட கொடுத்தா அவர் சிறப்பா முடிப்பாரு அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. அதை யார்கிட்ட எப்படி கொடுக்கறது அப்படின்னு அதுக்கு ஒரு திருக்குறள். அதாவது இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன் கண் விடல். அதாவது யார்கிட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைச்சா சிறப்பா செய்வாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட பொறுப்பை ஒப்படைக்கணும். இப்படி ஒரு நல்ல ஒரு விஷயங்களை நல்ல தகவலை நமக்கு கொடுத்தது யாருன்னா நம்ம வள்ளுவர் பெருந்தகை. அதாவது பதினெண் கீழ்கணக்கு நூல்ல அறநூல் பதினோரு அறநூல் இருக்கு. அந்த அறநூல்ல வள்ளுவமும் ஒன்று சொல்லுவாங்க. ஆளும் வேலும் பல்லு குருதி, நாலும் ரெண்டும் சொல்லு குருதி அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அந்த ஆளும் வேலும் நாலும் ரெண்டும், ரெண்டும்ன்றது நாம திருக்குறள், நாலும்ன்றது நாலடியார். சோ அப்படியே வந்து நமக்கு வந்து திருக்குறள் நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம உழவர்கள், உழவர்களுக்கு தேவையான கருத்துக்கள், மழைக்கு தேவையான கருத்துக்கள் அதையெல்லாம் சொல்லியிருக்காங்க. என்னன்னா உழவரை பொறுத்த வரைக்கும் நாம வந்து என்னன்னா சேற்றில் அவங்க காலை வச்சாதான் நம்மளால சோற்றில் காலை வைக்க முடியும். நாம வந்து என்னன்னா உழவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், உழவு தொழில் எப்படி செய்யணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காரு. என்னன்னா சுழன்றும் ஏற்பின்னது உலகம் அதனால் உழந்தும் உழவேதலை அப்படின்னா இப்ப நம்ம நாட்டுல வேளாண்மை செழிச்சு வளைஞ்சா வளர்ந்தா நமக்கு பஞ்சமே வராது அப்படின்றது வள்ளுவர் பெருந்தகை சொல்லியிருக்காரு. அது மட்டும் அது மட்டும் இல்லாம அவர் வந்து இப்போ வேளாண் தொழில் எப்படி செய்யணும், அகல உழணுமா ஆழ உழணுமா, நம்ம ஆறு மாசம் வந்து அந்த கரம்பா வைக்கணும், நிலத்தை நிலத்தை எப்படி பண்படுத்தணும், எப்படி இயற்கை உரங்களை போடணும், இப்படி எல்லா தகவலுமே நமக்கு வந்து வள்ளுவர் சொல்லியிருக்காரு. நம்ம வள்ளுவத்தை படிச்சா விவசாயம் பண்ணலாம், மேலாண்மையும் பண்ணலாம், நம்ம அதாவது ஒரு நிர்வாக திறமையும் இருக்கும், ஒரு நல்ல ஒரு தலைவரா ஆகலாம், நல்ல ஒரு குடிமகனா ஆகலாம், நல்ல ஒரு தோழி ஆகலாம், நல்ல ஒரு இல்லற இல்ல ஒரு இல்லறத்துல நாம நம்ம வந்து ஒரு நல்ல தலைவியாவோ தலைவனாகவோ இருக்கலாம். இப்படி எல்லா கருத்துக்களுமே நமக்கு வந்து செம்மையா விழுமிய கருத்துக்களை நம்ம வள்ளுவர் சொல்லியிருக்காரு அப்படின்னா அப்படிப்பட்ட இந்த நூலை படிக்கிறது வந்து நமக்கு எப்பவுமே பெருமை தானே தவிர அது வந்து ஒரு திருக்குறள் படிக்கல மேம் திருக்குறள் படிக்கிறோமான்னு நினைக்க கூடாது.
ஒரு நாளைக்கு நான் இப்ப நம்ம குறைஞ்சபட்சம் நமக்கு வந்து ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறள் படிக்க முடியலன்னாலும் ஒரு நாளைக்கு பத்து திருக்குறளாச்சும் படிக்கணும். அதன் அதன் வழி நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நடக்க ஒவ்வொரு நாள் முயற்சி பண்ணிட்டே வந்தோம்னா திருக்குறள் வழி நாம நிச்சயம் நடக்க முடியும். ஏன்னா இப்போ திருக்குறள் படிச்ச சின்ன வயசுலயே பசங்க எல்லாம் அவ்வளவு அழகா படிக்கிறாங்க. ஆனா நம்ம கிட்ட ஒரு பத்து திருக்குறள் கொடுத்து மனப்பாடம் பண்ணுங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டப்படுறோம். ஆனா திருக்குறள் எவ்வளவு சிறப்பு இருக்கு தெரியுமா? அதை நீ படிக்க படிக்கதான் அதனுடைய உணர்வுகளை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். வள்ளுவர் இப்ப பெருந்தகை வந்து எப்படி ஒரு முற்போக்கு ஞானியா இருந்திருக்காரு, எப்படி ஒரு முற்போக்கு சிந்தனை எதிர்காலத்துல எவ்வளவு அழகா ஒரு கட்டமைச்சிருக்காரு, வாழ்க்கையை எவ்வளவு அழகா கட்டமைச்சிருக்காரு, காதல் எப்படிதான் இருக்கணும், நமக்கு வந்து நம்ம வாழ்க்கை இப்படிதான் இருக்கணும், நல்ல நண்பர்கள் யாரு, எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கிறது, இப்படி எவ்வளவு விஷயங்களை நமக்கு சொல்லியிருக்காரு. தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. அதாவது நாம இந்த உலகத்துல வாழணும்னா புகழோடு வாழணும், இல்லைன்னா வாழறதே வேஸ்ட். ஏதோ வந்தோமா, ஏதோ பிறந்தோமா, நம்ம நம்ம ஜாலி, நம்ம வந்து சந்தோஷமா கல்லூரியில வாழ்ந்தோம், வெளியில ஏதோ இருந்தோம், எந்த ஒரு கடமையும் இல்லாம போனோம், அது இல்ல வாழ்க்கை. வாழ்க்கைய மனுஷனா பிறந்தா ஏதாச்சும் ஒரு சாதிக்கணும், உனக்குன்னு ஒரு வாழ்க்கையில ஒரு குறிக்கோள் இருக்கணும். நாம இதுதான் இப்படிதான் போகணும், நமக்குன்னு ஒரு வட்டம் போடணும். அதாவது நமக்கு நம்மளுக்கு வந்து களை செடி நிறைய இருக்கும், அந்த களையெல்லாம் எப்படி களைஞ்சு நாம எப்படி ஒரு துளசி செடியா வளரணும் அப்படின்றத வள்ளுவர் சொல்லியிருக்காரு. நமக்கு யாரு தீய நட்புகள் இருக்காங்க அதை அடையாளம் கண்டுவரும். அப்போ இந்த உலகத்துல நாம பிறந்தது நல்ல ஒரு மனிதனா வாழறதுக்கு தானே தவிர நாம நம்ம நம்முடைய விருப்பப்படி வாழறதுக்கு இல்ல. ஏன்னா மனம் என்பது ஒரு குரங்கு, அது எப்படி வேணாலும் தாவலாம். அந்த மனத்தை கட்டி இழுத்து போட்டு நாம இந்த வயசு அப்படின்றது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வயசு. இந்த வயதை நீ கடந்துட்டா அந்த உலகை வெல்லலாம். அப்படிப்பட்ட இந்த வயதை வெல்றது எப்படின்னு திருவள்ளுவர் நமக்கு சொல்லியிருக்காரு. எப்படி நம்ம வாழணும், எந்த நட்பு நமக்கு வந்து நமக்கு ரொம்ப உபயோகமா இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி திருவள்ளுவர் பெருமையெல்லாம் நினைச்சுதான் நம்மளுடைய முன்னாள் முதல்வர் கலைஞர், மறைந்த கலைஞர் ஐயா இருக்காருல்ல, அவரு வந்து நம்ம கன்னியாகுமரியில ரெண்டாயிரத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி ஒண்ணு ஜனவரி ஒன்னாம் தேதி திருவள்ளுவருக்கு நூத்தி முப்பத்தி மூணு அடியில சிலை செஞ்சார். திருவள்ளுவர் திருக்குறளோட பெருமை ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது அந்த திருக்குறளையும் அதுல செதுக்கி வச்சிருக்காரு. அவருடைய தமிழ் ஆர்வம்ன்றது ரொம்ப அளப்பரியது. ஏன்னா அவரு அவரு இல்லைன்னா நமக்கு இலக்கியங்கள்லாம் வந்திருக்காதுன்னு சொல்லுவாங்க, சங்க இலக்கியங்கள் வந்திருக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட தமிழுக்கு பெருமை சேர்த்த வள்ளல் யாரு அப்படின்னு சொன்னா நம்ம நம்மளுடைய கலைஞர் கருணாநிதி ஐயா தான். அவர் வந்து இந்த ஐயன் திருவள்ளுவர் சிலையை திறக்கணும்னு ஒரு பிடிவாதத்தோட அழகா வச்சு இப்ப எல்லாருமே வியக்கிற வண்ணம் இருக்கு. இப்ப உலகம் ஃபுல்லா திருவள்ளுவர் சிலையை எடுத்துட்டு போறாங்க. நம்ம பார்த்தோம்னா நிறைய திருவள்ளுவர் சிலை எடுத்துட்டு போய் உலகம் ஃபுல்லா வைக்கிறாங்க. அப்ப என்ன அர்த்தம்? உலக மக்கள் அனைவரும் விரும்பக்கூடிய ஒரே நூல் எதுன்னா நம்ம திருக்குறள். அப்ப அந்த திருக்குறளை தமிழராகி நாம படிக்கணும் அப்படின்றதுதான் என்னுடைய விருப்பமும். அப்படிப்பட்ட திருக்குறளை பத்தி பேச நம்முடைய மாணவர்கள் ஆறு பேர் வந்திருக்காங்க. அப்ப அவங்களுடைய உரையும் கேட்டு அவங்க நீங்க என்ன, அப்ப அதன் வழி நீங்க இனிமேலாச்சும் நாம திருக்குறள் வழி நடப்போம், தினமும் ஒரு பத்து திருக்குறள் படிப்போம் அப்படின்னு ஒண்ணு உறுதியோடு ஏற்று நாம வாழ்க்கையில சிறப்பா வாழணும்னு சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
முதலாவதாக சே சுபாஷினி, நான் ரசித்த வள்ளுவம்.
செந்தமிழே செங்கரும்பே செந்தமிழர் சீர்காக்கும் நந்தா விளக்கணைய நாயகியே, முந்தைய மொழிகளுக்கெல்லாம் மூத்தவளே, மூவேந்தர் அன்பே, எழில் மகவே எந்தம் உயிர் தமிழே, உனக்கு என் முதற் வணக்கம், அவையோருக்கு என் அன்புக்கண் வணக்கம். வணக்கத்தை இவ்வாறும் கூறலாம். என்னை பெற்றெடுத்த தாய்க்கும் தத்தெடுத்த தமிழுக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கங்கள். என் தாயானவள் என்னை பெற்றெடுத்தாள், ஆனால் தமிழ்தாயோ வா என் செல்ல பிள்ளையாக என்று அணைத்துக் கொண்டாள். திருக்குறள் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறட்பாக்கள் என்று நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறட்பாக்கள், நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள், அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால்னு முப்பால்களை இயற்றி ஒரு ஒரு பால்க்கும் அறத்துப்பால்ல முப்பத்தி எட்டு அதிகாரங்களும், பொருட்பால்ல எழுபது அதிகாரங்களும், இன்பத்துப்பால்ல இருபத்தி அஞ்சு அதிகாரங்களும் ஒருவர் எழுத முடியுமே ஆனால் அவர்தான் திருவள்ளுவர். அந்த திருவள்ளுவரை பத்தி நான் ரசித்த வள்ளுவம், வள்ளுவர வள்ளுவர்னா திருக்குறள், திருக்குறள்னா வள்ளுவர். அந்த வள்ளுவரை நான் எப்படி எல்லாம் எந்தெந்த கோணத்துல ரசிச்சேன், அதுல உள்ள கருத்துக்களை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கணும், எப்படி பேசணும்ன்றத நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். எதனால திருக்குறளுக்கு திருக்குறள் பேர் வந்தது? சில பேருக்கு தெரிஞ்சிருக்கா, தெரியாமலும் இருக்கலாம். கருத்தரங்கம்னா அதுதான். ஒரு கருத்தரங்கம்னா என்ன இருக்கணும்னா, அந்த கருத்துக்கள் அவங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களையோ, உங்களே எல்லாருக்கும் கருத்துக்கள் தெரியாம இருக்காது, எல்லாருக்கும் எல்லாமே தெரியும், எல்லாருக்குள்ள எல்லா ஆற்றல்கள் இருக்குன்னு சுவாமி விவேகானந்தர் சொல்லியிருக்காரு. அது மாதிரி எல்லாருக்குள்ள இருக்க அந்த கருத்துக்களையும் உள்ள இருக்க அந்த திறமையும் வெளிக்கொண்டுட்டு வாங்கன்றதுக்கு இந்த கருத்தரங்கம் வந்து ரொம்பவே ஒரு பயனுள்ளதா இருக்கும். அப்படி திருக்குறள் அப்படின்ற பேர் எதனால திருக்குறளுக்கு வந்ததுன்னா, குறள் வெண்பான்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். தமிழ்ல வந்து பல வெண்பாக்கள் இருக்கு, பல பாக்களால் பல நூல்கள், பல சங்க இலக்கியங்கள், பல புத்தகங்கள் எழுதியிருக்காங்க பல புலவர்கள். அதுல முதன் முதல்ல தமிழ் இலக்கியத்திலே, தமிழுடைய வரலாறுல முதன் முதல்ல குறள் வெண்பாக்களால ஒருத்தர் வந்து ஒரு நூலை இயற்றினார்னா அதுதான் திருவள்ளுவர். அந்த குறள் வெண்பாக்களால் ஆன ஒரே நூல், முதல் நூல் திருக்குறள் அப்படின்னா திருக்குறள்ன்ற பேரே அதனாலதான் அதுக்கு சூட்டினாங்களே. முதற் பாவலர்ன்ற சிறப்பு பெயர் வந்து வள்ளுவருக்கு இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். எதனால முதற் பாவலர் வந்தது? இதேதான் அதுக்கும் காரணமே. குறள் வெண்பாக்களால் அவர் வந்து அந்த நூலை வந்து இயற்றி மிகவும் சிறப்படைஞ்சிருக்காருன்னும் போது அதனால அவருக்கு வந்து முதற் பாவலர் சொல்லிட்டு எல்லாம் சொல்லிட்டு வராங்க. தெய்வ புலவர், சென்னாபோதர், பொய்யில் புலவர், மாதானு பங்கி. மாதானு பங்கி எதுக்காகனா, நமக்கு ஒரு கருத்து தெரியுது, ஏதோ ஒரு நல்லது தெரியுது, நம்ம என்ன பண்ணுவோம், அவனுக்கு தெரியக்கூடாது, நம்மளை விட எங்க அவன் வளர்ந்துடுவானோன்னு எல்லாருக்குள்ளேயும் ஒரு இது இருக்கும். எல்லாரும் சொல்லல, சில பேருக்குள்ள அந்த மாதிரி இருக்கும்ல. ஆனா வள்ளுவர் அப்படி கிடையவே கிடையாது. தனக்கு தெரிஞ்ச வாழ்வியல் நெறிகளை அவர் அப்ப அந்த காலத்துல அவருக்கு தெரிஞ்சதுமே நமக்கு அப்புறம் ஒரு சந்ததிகள், சமுதாயங்கள், வரலாறு வந்து அதை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக அப்பயே அவர் எழுதி வச்சிருக்காரு. அதுக்கு அந்த திருக்குறள் நமக்கு கிடைக்கிறதுக்கு பல தொகு தொகுப்பு இருப்பாங்கல்ல, உவே சுவாமிநாதர் ஐயர்கள் வந்து நிறைய தொகுத்து இருக்காரு. அந்த மாதிரி பல தொகுத்தவர்களால் இன்னைக்கு நம்ம வந்து திருக்குறள் பல நூல்களை நம்ம தொலைச்சிட்டோம். பத்து பாட்டுல கூட முதல் பாட்டோ இறுதி பாட்டோ சொல்வாங்கல்ல, அந்த மாதிரி நமக்கு திருக்குறள் கிடைக்காம போனா இன்னைக்கு வந்து நம்ம ஒரு மிகப்பெரிய இழப்பீடா இருந்திருக்குன்னும் போது அந்த நூலை நமக்கு கிடைக்கிறதுக்கு, எல்லாருக்கும் கிடைக்கணும், எல்லாரும் எல்லா வாழ்வும் தெரிஞ்சுக்கணும், எல்லாரும் நல்ல முறையில இருக்கணும்ன்றதுக்காக திருக்குறள் வந்து திருவள்ளுவர் இயற்றினாரு. அதனாலதான் மாதானும் பங்கின்ற சிறப்பு பெயரே வந்து சொல்லியிருக்காங்க. திருக்குறளை பத்தி பார்த்தோம். திருக்குறள் எல்லாருக்குமே தெரியும். திருக்குறள் ஆயிரத்தி முப்பத்தி மூணு குறள்கள் இருக்குன்னு நமக்கு தெரியும் எல்லாருக்குமே. அதுக்கப்புறம் திருவள்ளுவரால தமிழ்நாடு எந்த அளவுக்கு சிறப்படைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா, அவரை பத்தி எந்த புலவர்கள், அவருக்கு அப்புறம் நிறைய பேர் வந்தாங்கல்ல, நிறைய ஆத்த நிறைய புலவர்கள் எல்லாம் வந்திருப்பாங்க. அவங்க எல்லாம் எப்படி சொல்றாங்கன்னா, முதல்ல வந்து பாரதியார். பாரதியார் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவருடைய கவிதைகள் எவ்வளவு புலமை மிக்கது நமக்கு தெரியும். பாரதியார் வந்து சொல்றாரு அவருடைய கவிதைகள்ல, வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு, வள்ளுவன் தன்னை உலகினுக்கே கொண்டு வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு. புகழ்ன்ற அளவுக்கு வந்து வான் புகழ சொல்லிட்டாரு. பூமிக்கும் வானத்துக்கும் எவ்வளவு நிலம் நம்மளால அளத்தவே முடியாது, அது வந்து எல்லையற்றது. அந்த மாதிரி வள்ளுவன் வந்து எங்க இருந்து வந்தாரு? பக்கத்து ஊர்ல இருந்து வந்தாரு, இல்ல பக்கத்து மாநிலத்துல இருந்து, நம்ம தமிழ்நாடு நம்ம தமிழ்நாட்டுல இருந்து அவர் வந்தாருன்றதுக்காக வள்ளுவரை தந்து தமிழ்நாடு வந்து புகழ் அடைந்துருச்சா சொல்லுவாங்கல்ல, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புன்ற மாதிரி நம்ம வந்து வளம் வந்தோம், பிறந்தோம், இருந்தோம் அப்படின்னு இருக்க மாதிரி இருக்கணும். நம்ம வந்தது ஒரு அடையாளமா இருக்கணும், ஒரு சாதனையா இருக்கணும். நம்ம வந்து போனதுக்கு அப்புறமும் நம்மளுடைய வரலாறுகளை பேசணும். அது அத்தகைய அத்தகைய உயர்ந்த மனிதரா திருவள்ளுவரை சொல்றாங்க. பாரதியார் சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து கம்பர். கம்பர் நம்ம எல்லாருக்குமே தெரியும். கம்பர் திருவள்ளுவர் நம்ம சொல்லவே வேண்டாம். கதின்ற ஒரு வார்த்தையை வந்து ஒரு புலமை மிக்க ஒரு புலவர் சொல்லியிருக்காரு, ஒரு அறிஞர் பெரும பெருமக்கள் சொல்லியிருக்காரு. எதனால கதி அப்படின்ற வார்த்தையை சொல்றாருன்னா, தமிழுக்கு கதி வந்து இவங்க ரெண்டு பேர் தான். கதி கானா வந்து கம்பர், தீனா திருவள்ளுவர். இவங்க ரெண்டு பேரும் வந்து இல்லைன்னா தமிழ்ல வந்து இந்த அளவுக்கு சிறப்புகளே இருக்காது. அதை சொல்லி அது எதனால கதின்ற வார்த்தையை கொண்டு எவ்வளவு பேர் கொண்டு வந்திருக்கலாம், பாரதியார் கொண்டு வந்திருக்கலாம், பாரதிதாசன் கொண்டு வந்திருக்கலாம், யாரானாலும் கொண்டு வந்திருக்கலாம். ஆனா அவர் ஏன் அந்த மாதிரி வார்த்தையை பயன்படுத்தினாங்கன்னா, அவங்களுக்குள்ள இருக்க அந்த நட்பு, அந்த நட்பு எப்படி இருக்கணும்னா, திருவள்ளுவருடைய திருக்குறளை வந்து கம்பராம கம்பர் வந்து எடுத்தாண்டு இருப்பாரு. எடுத்துக்காட்டுக்கு நான் உங்களுக்கு ஒரே ஒரு பாடல் மட்டும் சொல்றேன். இப்ப வந்து போர்க்களத்துல வந்து ராவணன் இருக்க ராமன் இருக்காரு. அவருக்கு முன்னாடி வந்து ராவணன் இருக்காங்க. அப்ப வந்து ராவணன் யாரு? சீதையை கொண்டு போயிட்டு அவருக்கே வந்து தீங்கு இழைத்தவன் அந்த ராவணன். அதுக்கு வந்து என்ன சொல்லியிருப்பானா, இன்னா செய்தாரே ஒருத்தல் அவர்னான நன்னையும் செய்துவிடல், இன்னா செய்தார்க்கும் இனியவை செய்த செயல் அல்லவா இதுன்ற மாதிரி, இன்று போய் போருக்கு நாளை வா என நல்கினன் நாறு இறங்கு முகில் வாழை தாவுரு கோசலை நாடுடைய வள்ளல் அப்படின்ற பாட்டை கம்பராமாயணத்துல கம்பர் இயற்றி வள்ளுவரை கொண்டு வந்துட்டாரு உள்ள. அந்த இடத்துல வந்து என்ன சொல்றாங்கன்னா, ராமனுடைய குணத்தை சொல்றாங்க, வள்ளுவருடைய கருத்துக்கள் சொல்றாங்கன்னும் போது கம்பர் வந்து இப்படி இப்படி எடுத்தாண்டு இருக்காரு. அடுத்து வந்து சீத்தலை சாத்தனார் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா, இப்ப நம்ம என்ன பண்ணுவோம், ஏதோ ஒரு யாருன்னா பண்றாங்க, ஏதோ ஒரு செய்யறாங்கன்னா, நான் வந்து வா என்கிட்ட கொடுங்கப்பா, நான் வந்து அதை கரெக்டா என்ன இருக்கு, நல்லா இருக்கா நல்லா இல்லையா குறை சொல்றது நம்ம எல்லாருக்குமே வந்து இயல்பு, இயற்கையான ஒண்ணு. அதே மாதிரி சீத்தலை சாத்தனாரும் இருந்தாரு. அவர் என்ன பண்ணுவாருன்னா, எந்த நூலும் தமிழ்ல முதல்ல வந்தாலும் அந்த நூலை பத்தி குறை சொல்றது அவருடைய வழக்கமா இருந்தது. அப்படி இருக்கும்போது திருக்குறளை வந்து அவரால் குறைய சொல்ல முடியல. அந்த அளவுக்கு வந்து ஒரு அருமையான அற்புதமான வடிவத்துல வந்து திருவள்ளுவர் ஏற்றிட்டாருன்னு சொல்றாங்க. அதுக்கு ஒரு பாட்டா வந்து மருத்துவர் தாமோதரனார் வந்து மலைக்குத்து மால் யானை வள்ளுவர் முப்பாலால் தலைக்குத்து தீர்வு சாத்ததற்கு. இதுல தலைக்குத்துனா தலைக்கணம், தலைக்கணத்தோட இருந்தவருடைய தலைக்குத்து நோயை வந்து வள்ளுவர் தான் போக்குனாரு. அப்புறம் வீறு பெற்ற தமிழ் புலவனா நலந்துவனார் சொல்லியிருக்காரு. நம்ம எல்லாருமே வந்து புலவரா மாற முடியுமா? வீறு பெற்ற தமிழ் புலவனா மாற முடியும். வீறுனா வீரம். நம்ம வந்து எல்லாத்துலயும் ஒரு சிறந்து விளங்கணும் அப்படின்னா திருக்குறளை படிங்க. திருக்குறளை படிச்சாலே போதும், அதுலயே வந்து மொத்த வாழ்வியல் கருத்துக்களும் இருக்கு. கல்வியை பத்தி வேணுமா அதுவும் இருக்கு, அறம் இருக்கு, கடவுள் பற்றி வேணுமா அதுவும் இருக்கு, அம்மா பத்தி வேணுமா, நட்புக்கு வேணுமா, காதலுக்கு வேணுமா, ஒண்ணு வந்து எல்லாத்துலயுமே வந்து அவர் எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆளையும் வேலையும்ன்ற அந்த ரெண்டு குச்சிகளை வச்சு இது பண்ணா பல் வந்து உறுதியா தூய்மையா மாறிடும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதின்னு மேம் நம்ம வந்து அம்மா சொன்னாங்க. அதே மாதிரி நாலும்னா நாலடியார், இரண்டும் தான் திருவள்ளுவர், அது திருவள்ளுவர் திருக்குறள். அதை வந்து நமக்கு வந்து வாழ்க்கைக்கு நல்லா இருக்கும். சொல் வன்மை அதை கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்ப நம்ம நம்ம கூட பேசிட்டே இருக்கோம், ஏதோ ஒரு உங்க மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி வார்த்தை வந்து நான் சொன்னாலோ இல்ல நீங்க வந்து சொன்னாலும் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லும் போது மனசு கஷ்டமாகும் இல்லையா? அந்த சொல் வன்மையை வந்து நம்ம இருக்கக்கூடாது. சொல்லுக்கு ஒரு ஒரு சொல்லுக்கு ஒரு மதிப்புண்டு. தீயினா சுட்டப்புண் உள்ளாரும் மாறாதே நாவினால் சுட்டவருன்ற குறளை சொல்லியிருப்பாரு. அதனால அத்தகைய சொல்லுக்கு ஒரு பெருமை, சொல்லுல ஒரு சிறப்பு கொண்டு வந்திருக்காருன்னா அது வள்ளுவர் பெருமான் தான் நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் வந்து இறுதியா நான் என்ன சொல்றேன்னா, சமுதாயம் மாறலாம், அரசியல்வாதிகள் மாறலாம், அரசியல் பல கட்சிகள் வரலாம், பல இது பண்ணலாம், பல மாற்றங்கள் நடக்கலாம். ஆனா காலம் கடந்தாலும் எப்பயுமே இப்ப அம்மா எப்படி சங்க காலத்துல எல்லாரும் அம்மா அம்மா தான், இப்பயும் அம்மாவா தான் இருக்காங்க, எப்பயுமே அம்மா நம்ம அம்மா தானே சொல்றோம். அதே மாதிரிதான் வள்ளுவர். நான் எதனால எங்க அம்மா கொண்டு வந்திருக்கேன்னா, அம்மா மட்டும்தான் நம்ம வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாம நம்ம குழந்தை வந்து இங்க இல்லை எங்க போனாலும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதுல முதல்ல நம்ம என்ன சொல்லுவோம், மாதா பிதா குரு தெய்வம் சொல்லுவோம். அதெல்லாம் மாதாவை சொல்லும் போது நான் வந்து வள்ளுவரை இந்த கோணத்துல இருந்து இப்படி ரசிச்சிருக்கேன். நீங்க வந்து தொண்ணூறு டிகிரில இருந்து ரசிக்கலாம், தொண்ணூறுக்கு கீழேயும் ரசிக்கலாம், அதுக்கு மேலேயும் ரசிக்கலாம். ஆனா வள்ளுவர் வந்து எப்படி ரசிச்சாலும் எப்படி புரிஞ்சுக்கிட்டாலும் நம்மளால எளிமையா புரிஞ்சிக்க முடியும். ஒரு பாடல் வரிகள் வருது, சினிமா பாடல்கள் வருது, அது எவ்வளவு கடினமா இருந்தாலும் எவ்வளவு வார்த்தை நமக்கு தெரியலனாலும் ஒரு பாடல் மனப்பாடம் பண்ணி எவ்வளவு அது நமக்கு நம்ம நல்லா பாடம் பண்ண நமக்கு தெரியும். இருந்தாலும் வந்துட்டு ஓரளவுக்கு பாடுறோம், நல்லா பாடுறேன்டா நானும் பெருமையா சொல்லிக்கிறோம்ல. அப்படியெல்லாம் பெருமையா நம்ம சொல்றோம். நம்ம வந்து இரண்டே ரெண்டு அடி வள்ளுவர் எங்கன்னா கடைக்கு போனா கூட இப்ப கூட நம்ம ஸ்டால் நீங்க பாத்துருங்க, ஸ்டால்ல அவ்வளோ பேரம் பேசுறீங்க, அவ்வளோ எளிமையா வேணும் வேணும்னு கேக்குறீங்கன்னா அவ்வளோ எளிமையா வள்ளுவர் வந்து சொல்லியிருக்காரு உங்களுக்கு திருக்குறளை. ரெண்டே ரெண்டு அடி, அதை வந்து நம்மளால படிக்க முடியாதா? கண்டிப்பா எல்லாராலையும் முடியும். அதனால வள்ளுவர், இதனால நான் எதுக்கு சொல்றேன்னா எல்லாமே மாறலாம், காலம் கடந்த ஒன்றுதான் திருக்குறள் திருவள்ளுவம் அப்படின்னு சொல்லிடுறேன். கற்பக மரம் வந்து கேட்கறத தரக்கூடிய மரம், அந்த மரத்துல இருந்து கிடைச்ச கனிதான் இந்த திருக்குறள். வள்ளுவர் வந்து அதை சொல்லியிருப்பாரு, எந்த சொல்வன்மையை பத்தி சொல்வாரு, அந்த நாட்டை பத்தி சொல்லியிருக்க மாட்டார், தன்னுடைய தாய் பேர் கூட சொல்லியிருக்க மாட்டார், அவர் பேர் கூட சொல்லியிருக்க மாட்டாரு, காவிரியோ வைகையோ எதுவும் சொல்லியிருக்க மாட்டார். அதனால பொதுவான கருத்துக்கள் உள்ள நூல் திருக்குறள், எல்லாரும் அதை படிக்கணும். இறுதியா வந்து இளைய சமுதாயத்துக்கு அராஜகம் என்ற சுயநலத்தை விட்டு அன்பு என்ற பொருளத்துக்குள் நுழைந்து இளைய சமுதாயம் தொண்டு செய்ய முன்வர வேண்டும் என்ற நற்கருத்தினை கூறி வாய்ப்பை தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதாவது கதி என்னும் இரண்டு, அந்த கதி என்ற வார்த்தையை கம்பனையும் திருவள்ளுவரையும் ஒன்னா கொண்டு வந்த சுபாஷினி அவர்களுக்கு மிகவும் நன்றி. அருமையான ஒரு கருத்துக்களை முன் வச்சாங்க. அதாவது நமக்கு தெரியாத நிறைய விஷயங்களை கொண்டு வந்து ரசி அந்த அந்த ஒரு திருக்குறளை நைன்டி டிகிரிலயும் வந்து பண்ணியிருக்காங்க, நூத்தி இருபது டிகிரிலையும் நீங்க வந்து ரசிக்கலாம் அப்படின்றத ஒரு முற்போக்கு சிந்தனையை கொண்டு வந்த சுபாஷினிக்கு நன்றி கூறி, அடுத்ததாக நர்மதா திருக்குறளில் மேலாண்மை சிந்தனைகள் என்ற தலைப்புல பேச அழைக்கிறேன்.